ஒவ்வொரு ஆண்டும் யூ.எஸ்.எம் எனப்படும் மலேசிய அறிவியல் பல்கலைக்கழகத்தில் உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்காக தமிழோடு விளையாடு புதிர் போட்டி நடத்தப்பட்டு வருகின்றது. இவ்வாண்டு மூன்றாம் ஆண்டில் காலடி எடுத்து வைத்திருக்கும் தமிழோடு விளையாடு புதிர் போட்டி எதிர்வரும் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி நடைபெறும் நிலையில் அதில் கலந்து கொள்வதற்கான விண்ணப்பங்கள் தற்போது திறக்கப்பட்டுள்ளன. யூ.எஸ்.எம் இந்திய பண்பாட்டுக் கழகத்தின் கீழ் இயங்கும் அக்னி சிறகுகள் குழுவின் ஏற்பாட்டில் தமிழோடு விளையாடு மூன்று புள்ளி சுழியம் யூகேயு மண்டபத்தில் காலை மணி ஏழு தொடங்கி மாலை ஐந்து முப்பது வரை நடைபெறும். முன்னதாக இருமுறை இயங்கலை வழியாக நடத்தப்பட்டு வந்த தமிழோடு விளையாடு போட்டியை இம்முறை நேரடியாக நடத்த முயற்சித்திருப்பதாக அதன் திட்ட இயக்குநர் சரண்யா குணாலன் தெரிவித்துள்ளார்.
இந்த தமிழோடு விளையாடு மூன்று புள்ளி சுழியம் வந்துட்டு ஆஹ், அரசு பொது உயர்கல்வி, தனியார் உயர்கல்வி மற்றும் சமநிலையிலான உயர்கல்வி கூடங்களிலிருந்து மாணவர்கள் கலந்து கொள்ளும் ஒரு தமிழ் சார்ந்த புதிர் போட்டியாகும். இதனால மாணவர்களுக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் வந்து தங்களுடைய தமிழ் திறனையும் மற்றும் போட்டி தன்மையும் வளர்த்து கொள்ளும் ஆஹ், வளர்த்து கொள்வதற்கு இது வந்து ஒரு சிறந்த வாய்ப்பாக அமையும்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம்.
நான்கு சுற்றுகளாக இப்போட்டி நடைபெறும். அதில் தமிழ் அறிஞர்கள் குறித்த கேள்விகள் கேட்கப்படும் என்று சரண்யா கூறினார்.
ஒன்று வந்து qualify round, quarter final, semi final, final சொல்லிட்டு. ஸோ ஒரு ஒரு ரவுண்ட்லையும் ஒரு ஒரு அறிஞர்கள் பற்றின கேள்விகள் கேட்கப்படும். யார் அந்த அறிஞர்கள்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஔவையார், பாரதியார், திருவள்ளுவர் திருவள்ளுவர் இளங்கோவடிகள், இவங்க தான் இந்த நாலு அறிஞர்கள். ஸோ இந்த நாலு அறிஞர்கள் பற்றின கேள்விகளாக வந்துட்டு இந்த புதிர் போட்டியில் கேட்கப்படும். இதுக்கு டோட்டலாக வந்து முப்பத்தி இரண்டு டீம்ஸ் இருப்பாங்க. இப்போதைக்கு பத்து டீம்ஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் லிமிட்டட் ஸ்லாட் தான் நம்மக்கிட்ட இருக்கு.
இப்போட்டியில் கலந்து கொள்வதற்கான விண்ணப்பம் முப்பத்தி இரண்டு குழுக்களுக்கான பதிவு நிறைவு பெறும் வரையில் திறக்கப்பட்டிருக்கும். ஒரு குழுவில் இரு மாணவர்கள் என்ற அடிப்படையில் இப்போட்டியில் கலந்து கொள்ளலாம். அதற்கான செயல்முறைகள் மற்றும் விண்ணப்ப முறைகள் குறித்தும் அவர் விளக்கினார்.
ஒரு டீம்ல வந்து ரெண்டு பேர் இருக்கலாம். ஆனால் வந்து ரெண்டு பேருமே ஒரே அஹ், உயர்கல்வி கூட சேர்ந்த மாணவர்களாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி எப்படி நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறது, இல்லை நாங்கள் எப்படி ஸ்பான்சர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இன்னும் மேலும் மேலும் கேள்விகள் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக எங்களோட தமிழோடு விளையாடு மூன்று புள்ளி சுழியத்தின் ஐஜி பேஜுக்கு போயிட்டு நீங்கள் அதில் உள்ள போஸ்டர்ஸ், அதில் உள்ள ரீல்ஸ்லாம் நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அண்ட் then வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த போஸ்டர் கீழே கேப்ஷனில் ஒரு லிங்க் வழங்கப்பட்டிருக்கும். அது மூலிமா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணலாம்.
இதில் கலந்து கொண்டு வெற்றி பெறும் மாணவர்களுக்கு ரொக்கமும் கிண்ணமும் வழங்கப்படும். இப்போட்டியின் மூலம் கிடைக்கும் நிதி பினாங்கில் உள்ள ஓர் ஆதரவற்ற இல்லத்திற்கும் வழங்கப்படும் என்று சரண்யா தெரிவித்தார்.